ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா Kundavai சேனலில் ஒன்று morning routine work தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி கிளம்புற நான் ஏஞ்சுன்னா என்னென்ன வேலை செஞ்சேங்கிறத பார்க்கலாம். கிளம்புற ஏஞ்சுனே ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டீ போட்டாச்சுங்க. டீ குடிக்காமல் நம்மளால இருக்க முடியாது. அதனால் நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு டீ, நல்லா திக்கான பாலில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா டீ தூள் 3 ஸ்பூன் டீ தூள் போட்டு வெல்லம் போட்டு இன்றைக்கி மார்னிங் நல்லா சுறுசுறுப்பாக டீ குடித்தாச்சு. அதுக்கப்புறம் மார்னிங் டிஃபன் என்ன பண்ணலான்னு யோசிக்கும் போது எப்போ பார்த்தாலும் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பொங்கல்னு இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாமேன்னு, ஆனால் ஹெல்த்தியாக இருக்கணுமேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கெட்டி அவல் இருந்துச்சுங்க. சரி, இந்த அவலை வச்சு நம்ம ஒரு டிஃபன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவலை வந்து நம்ம ஊற வைக்கணுங்க. ஒரு 10 நிமிஷமாவது கெட்டி அவலை ஊற வைக்கணும். நைஸ் அவல் வந்து உடனே பண்ணிடலாம். ஆனால் கெட்டி அவல் மட்டும் ஒரு 10 மினிட்ஸ் ஊறணும். அது நல்லா கழுவிக்கலாம். ஏன்னா அதில் நிறைய தூசியெல்லாம் இருக்கும். நல்லா 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலான்னு ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இதுக்கு என்ன நிறைய சின்ன வெங்காயம் இருந்துச்சுங்க. ஒரு 15 சின்ன வெங்காயத்தை நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன். 2 பச்சை மிளகாய் கட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் கடாயில் வச்சு பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டு நல்லா தாளித்ததுக்கப்புறம் பெருங்காயம் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சிருந்த சின்ன வெங்காயம், பச்சை மிளகாவை இதோட சேர்த்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருந்தா அவளையும் இது கூட சேர்த்துடலாங்க. சேர்த்து இதே நல்லா கலந்துக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் காரத்துக்கு கொஞ்சோண்டு பச்சை மிளகாய், ரொம்ப கிடையாது, கம்மியாக சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு ஒரு சூப்பரான ஹெல்த்தியான மார்னிங் டிஃபன் ரெடிங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை தூவி நான் இறக்கிட்டேன். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.